வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கிய தலைப்பு திதிகளின் பிறந்தவர்களின் குணங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திதி துவிதியை திருதியில் பிறந்தவர்களின் குணம். இப்போ இந்த பார்க்க போகிறோம். பிரதமை திதியை பார்த்தோம் நேற்று. இன்னைக்கு துவிதியை திதியில் பிறந்தவர்களின் குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். துவிதியை திதியில் பிறந்தவர்களின் குணங்கள் என்னென்ன? துக்கமற்றவன், கவிஞன், அழகன், காமம் மிகுந்தவன், கலகம் செய்வதில் ஈடுபாடு உடையவன், நாற்கால் பிராணிகள் உடையவன், தானியங்கள் மிக்கவன். இதுவே துவிதியை திதியில் பிறந்தவர்களின் குணங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.